அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறதெல்லாம் வெள்ளி செயின் தான் பார்க்க போகிறோம். Three layer gold plated polish போட்ட செயினும் அது பா போடாமல் இருக்கிற வெள்ளி செயினும். இப்போ வந்து வீடியோ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்க போகிறோம். கடகடன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த செயின் பாருங்கள், இருபத்தெட்டு கிராம். இந்த செயின் வந்து நம்ம ராதாமணி மேடம் வந்து தேனி மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் இந்த செயின் வந்து ஜோதி மேடம் அஞ்சு பவுன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ரிங் செயின். இது வந்து இப்போ வெள்ளி ஃபார்மெட்டில் இருக்கிறது இருக்குது. அடுத்து பாலிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வீடியோ நாங்கள் காட்டுவோம். ஏன்னா வெள்ளி ஃபார்மெட்டில் இருக்கிறப்ப நீங்கள் இதை பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள், இது அஞ்சு பவுனு, வெள்ளியில் அஞ்சு பவுனு, நாற்பது கிராமு. இது வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போகிறதுக்கு முன்னாடி இந்த செயினை உங்களுக்கு காட்டிடும். இந்த செயினை ஆர்டர் பண்ண சரண்யா மேடம், வேலூர் மாவட்டம், அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. சரண்யா மேடம், வேலூர் மாவட்டம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் இந்த செயினை ஆர்டர் பண்ண தீபா மேடம், ஈரோட்டிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. டாலர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து three layer gold plated polish வந்து போட போகிறோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அஞ்சலி chain, Anjali chain three layer gold plated polish போடப்பட்ட அஞ்சலி செயின். இது வந்து அஞ்சு பவுனு. இது இப்போ ரெடியாகி வந்திருக்குங்க. இது வந்து வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி, தங்கம்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் பார்க்க தங்கம் மாதிரியே தான் இருக்கும். பல கஸ்டமர் கடைக்கு வந்துட்டு ஏமாந்து போயிடுறாங்க. இந்த தங்கம் எத்தனை பவுன் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து வெள்ளி, three layer gold plated polish, ninety five percent சில்வரை use பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிகளை வச்சு தங்க வேலைப்பாட்டிலேயே செஞ்சு அதுக்கு மேலே three layer gold plated polish போட்டு கொடுக்குறோம். இது கோதுமை செயின், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மோஸ்ட்லி இது கோதுமை செயின். இது வந்து பேசிக் மாடல். இதில் நிறைய மாடல் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் எந்த இதோட ப்ரைஸ் கேட்குறதுக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விட்ருவோம். இப்போ நான் காட்டின செயினில் ரிங் செயின் இதுதான் அதிக பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. இந்த செயின் வந்து இப்போ three layer gold plated polish போட்டு வந்துருச்சு. இது வெள்ளிங்க, தங்கம் நினச்சிக்காதீங்க. இது வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி, தங்கம் இல்லை. ஆனால் பார்க்க தங்க மாதிரியே இருக்கும். டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். இது வந்து வெள்ளி three layer gold plated polish போட்ட தாலி செயின். இது ரெண்டு செயின் இருக்குது. இது ஒரு செயின், இது ஒரு செயின். முக்கியமாக இந்த வீடியோவில் நம்ம என்னென்னா, இது வரைக்கும் நாம் பண்ணாதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ருக்மணி மேடம் வந்து சேலத்துலேருந்து ஸ்டீல் பிளான்லேருந்து வந்து வெள்ளி கொலுசை வாங்கிக்கிட்டு, செய்கூலி சேதாரம் இல்லாமல் வெள்ளி கொலுசை வாங்கிக்கிட்டு அதை வந்து பாலிஷ் பண்ணி கேட்டாங்க. இந்த மாதிரி three layer gold plate polish போட்டு கொடுங்க, நான் ஃபங்க்ஷன் வேறு தான் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. அவங்களுக்காக முதல் முறையாக கால் கொலுசை, அவங்க வாங்கின கால் கொலுசை பாலிஷ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் நாங்கள் பண்ணதில்லை. அவங்க வந்து பாலிஷ் பண்ணி கொடுங்கன்னாங்க. அதை வந்து பாலிஷ் பண்ணியிருக்கோம். முதல் முறையாக வெள்ளி கால் கொலுசுக்கு நம்ம three layer gold plated polish போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ கையில் வச்சு காட்டுறேன். Three layer gold plated polish போடப்பட்ட வெள்ளி கால் செயின். இது கால் செயினுங்க, செயின் நினச்சிக்காதீங்க, வெள்ளி கால் செயின் அது.
ரொம்ப நன்றிங்க வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு. சாரிங்க, டைம் இல்லாதனால வீடியோ வந்து வேகமாக நாங்கள் எடுத்துட்டோம். அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டாலும் ஓகே. விலையை கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். மாடல்ஸ் என்னென்ன மாடல்ஸ் செய்ய முடியும் அப்படிங்கிறத அனுப்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் எல்லா டீட்டெயிலும். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. இது ninety five percent silver use பண்ணுறது. யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்கிறோம். டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. மூணு மாதத்துக்குள்ளே இந்த பாலிஷ் போயிட்டால் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது. மூணு மாதத்துக்குள்ளே இந்த பாலிஷ் போயிட்டால் ஃப்ரீ பாலிஷ் இருக்குது. ஆனால் ஒன்றரை வருஷத்தில் செஞ்சதில் ஒருத்தருக்கு மட்டும்தான் மூணு மாதத்துக்குள்ளே அந்த பாலிஷ் போயிருக்கு. மூணு மாதத்துக்கு மேலே எப்போ நீங்கள் போனாலுமே மூணு மாதத்துக்கு மேலே போயிட்டால் நீங்கள் ஆறுநூறுபாலேருந்து எட்நூறுபா கொடுத்து எங்ககிட்டயே கொடுத்து பாலிஷ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் அன்றைக்கி இருக்கிற வெள்ளி ப்ரைஸ் என்னமோ அந்த ப்ரைஸ் வரும். வாங்கும்போது பீஸ் ரேட், திருப்பி தரும்போதும் சேல்ஸ் பண்ணும்போதும் அன்றைக்கி இருக்கிற என்ன வெள்ளி ரேட்டுக்குமோ அந்த வெள்ளி ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட கோல்டு ஜுவல்ஸும் இருக்குது. உங்களுக்கே தெரியும், கோல்டு ஜுவல்ஸுக்கு செய்கூலி கிடையாது. சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். அதிகமான சேதாரம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாருக்கும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் கோல்டு வந்து வாட்ஸ்அப்பில் விலை கேட்குறப்ப அவங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அதையும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லிவிடுவோம். இல்லை கால் பண்ணி கேட்டாலும் நாங்கள் சொல்லிவிடுவோம். ரொம்ப நன்றிங்க. Thank you. Please இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. செயின்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுங்கிறது ஒரு கமெண்ட்டில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.